பிரிட்டிஷ் கொலம்பியாவின் லிட்டன் பகுதிக்கு அருகிலே காட்டு தீ கட்டுப்பாட்டை மீறி மீண்டும் பரவி வருவதால் தொம்சன் நிக்கோலா பிராந்திய மாவட்டத்திலே உள்ளூர் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் பல குடும்பங்கள் தங்கள் வீடுகளை விட்டு உடனடியாக வெளியேறுமாறும் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. British Columbia wild fire service வழங்கிய தகவலின்படி இப்பகுதியில் இரண்டு முக்கிய காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இஸ்மான் கிரீக் எனப்படுகின்ற இடத்தில் சுமார் இருபத்தி ஐந்து ஹெக்டேர் பரப்பளவிலே தீ பரவி வருகிறது. இந்த தீயினால் உயிருக்கு உடனடி ஆபத்து இருப்பதாக கருதி நெடுஞ்சாலை பன்னிரண்டில் இருக்கின்ற மூன்று சொத்துகளில் வசிப்பவர்கள் வெளியேறும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. பாதுகாப்பு கருதி லிட்டன் மற்றும் லில்லுயட் இடையிலான நெடுஞ்சாலை டுவெல் மூடப்பட்டிருக்கின்றது. உள்ளூர் வாகன போக்குவரத்திற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. லிட்டன் ஃபர்ஸ்ட் நேஷன் தீயணைப்பு வீரர்களின் உதவியுடன் தீயணைப்பு குழுவினர் இரவு முழுவதும் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சியிலே நல்ல முன்னேற்றம் இருப்பதாக British Columbia wild fire services தெரிவித்திருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் தற்போது சேஸ் நகருக்கு அருகிலே ஹபலேக் பகுதியிலே மவுண்ட் ஸ்கொட்சாட் எனப்படுகின்ற இடத்திலே சுமார் முப்பத்தி ஐந்து ஹெக்டேர் பரப்பளவில் தீ வேகமாக பரவி வருகிறது. இதனால் ஒன்பது சொத்துகளுக்கு வெளியேற்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் நெஸ்கோன்லித் இந்தியன் பேண்ட் அமைப்பு தனது கட்டுப்பாட்டில் இருக்கின்ற நாற்பது சொத்துகளில் வசிப்பவர்களை வெளியேற உத்தரவிட்டிருக்கின்றது. தற்போது மாகாணம் முழுவதும் எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே காட்டுத்தீ எரிந்து கொண்டிருக்கின்றது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பெரும்பாலான பகுதிகளில் இந்த வாரம் வெப்பமான மற்றும் வறண்ட வானிலையாக தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே இயல்பை விட ஐந்து முதல் பத்து டிகிரி வரை செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டிருக்கின்றது. மாகாணம் முழுவதும் இடிமின்னலுக்கான அபாயமும் அதிகரித்திருப்பதால் புதிய காட்டுத்தீ ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக அதிகாரிகள் எச்சரிக்கிறார்கள். மாகாணத்தில் ஏற்படும் காட்டுத்தீயில் சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் மின்னல் காரணமாகவும் பதினைந்து சதவீதம் மனித தவறுகளாலும் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.